அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பணத்தை அழிக்கக்கூடிய மரம் மற்றும் செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நறுமணம் தரக்கூடிய இடத்துல மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்கன்றது ஐதீகங்க. ஆனாலும் சில செடிகளை மரங்களை நீங்கள் வளர்க்குறது மூலமாக வீட்டில் இருக்கிற பணம் தங்க விடாது. அண்ட் பணத்தையும் அழிக்கக்கூடியதாக சில மரங்களும் செடிகளும் இருக்குங்க. அந்த செடிகளையும் மரங்களையும் நீங்கள் ஒருபோதும் வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. அது எந்தெந்த மரம்னு வாங்க பார்க்கலாம். அரச மரம். அரச மரம் வீட்டில் வைக்கவே கூடாதுங்க. ஆனால் கோவிலில் தாங்க அரச மரம்ன்றது இருக்கும். கோவிலில் தான் வைக்கணும், வீட்டில் கம்பல்சரி வைக்கக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் வச்சிங்கன்னா வாஸ்து சாஸ்திரப்படி உங்கள் வீட்டில் அதிகமான பணத்தட்டுப்பாடு ஏற்படுங்க. அடுத்து புளிய மரமும் மருதாணி செடியும் கண்டிப்பாக வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா புளிய மரமுமே வந்துட்டு தீய சக்திகளை அதிகமாக ஈர்க்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால புளிய மரம் முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடமா கூட கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் அதை வந்து சின்ன மரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை வெட்டிடுங்க. புளிய மரம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. அடுத்து தென்னை மரங்க. தென்னை மரம் வீட்டில் வைக்கலாங்க, ரொம்ப நல்லது தான். ஆனால் தென்னை மரத்தையே நீங்கள் ஜோடியாக, அதாவது ரெண்டு மூணு அப்படி வைக்கலாம். ஆனால் ஒத்தப்படையில் வச்சிங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. வீட்டில் அதிகமான சண்டை சச்சரவு ஏற்படுங்க. பனை மரம். பனை மரம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடாதுங்க. அப்படி பனை மரம் நம்ம வீட்டில் வச்சோம்னா வீட்டில் ரொம்ப பணத்தட்டுப்பாடு ஏற்படுங்க. கடன் பிரச்சனை சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்படுங்க. அடுத்து மூங்கில் மரம். மூங்கில் கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. ஏன்னா இறுதி சடங்குகளுக்கு மட்டும்தான் நம்ம மூங்கிலை பயன்படுத்துவோம்னு வேதங்கள்லேயே இருக்குது. அப்படிப்பட்ட மூங்கில்களை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாதுங்க. அடுத்து இலந்தை மரங்க. இலந்தை மரம் வீட்டில் வைக்கிறது மூலமாக வீட்டில் ரொம்ப வறுமை ஏற்படுங்க. குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால இலந்தை கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. அடுத்து பார்த்தோம்னா பருத்தி செடிங்க. பருத்தி செடி வந்து துரதிர்ஷ்டவசமாக கருதப்படுதுங்க. அது கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. அடுத்தது கருவேல மரங்க. கருவேல மரம் அதிகமான தீய சக்திகளை ஈர்க்கக்கூடியதுங்க. அதனால கருவேல மரமும் வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் முட்செடிகள் வளர்க்கக்கூடாதுங்க. ரோஜா மட்டும் வச்சுக்கிறலாம். ஏன்னா அது நறுமணம் தரக்கூடியது, மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடியது. மற்ற முட்செடிகள் எதையுமே வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க. அப்போ என்னதான் மேம் வளர்க்கலாம், வீட்டில் என்ன வச்சா நல்லதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. வீட்டில் வைக்கக்கூடிய வாஸ்து செடிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா கற்றாழை செடி கண் திருஷ்டியை போக்கக்கூடியதுங்க. அதை நீங்கள் வைக்கலாம். வாடாமல்லி நீங்கள் வீட்டில் வைக்கிறது மூலமாக உங்கள் வாழ்க்கையும் வாடாமல் இருக்குன்றது ஒரு ஐதீகங்க. துளசி செடி வைக்கங்களாங்க. துளசி செடி விஷ்ணுவோ மகாலட்சுமியோ வாசம் பண்ணக்கூடியது. செம்பருத்தி வைக்கிறது மூலமாக ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அண்ட் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து செம்பருத்தியை நீங்கள் வளர்த்துட்டு வர்றது மூலமாக உங்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்குங்க. அப்புறம் மணி பிளான்ட். மணி பிளான்ட் நீங்கள் எவ்வளோ வளர்க்குறீங்களோ அது எவ்வளோ அழகாக வளருதோ அந்தளவுக்கு உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்காதுங்க. பணமழையும் பொழியுங்க. இது இதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.